ப்ராசஸ் எப்படி இருக்குங்கிறதையும் இதில் பார்க்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இப்படி கால்ஃபர் பண்ணது உடனே பார்த்தீங்கன்னா எல்லோரும் இப்போ நான் முன்னாடி சொன்ன இந்த பேசிக் குவாலிஃபிகேஷன் உங்களோட டீட்டெயில்ஸ் இதெல்லாமே டேரெக்டாக அப்ளை பண்ணி நீங்கள் இந்த இதுக்காக கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கான போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி வச்சிருக்கலாம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு ஸோ இதை அப்ளை பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூ கேன் டேரெக்ட்லி வெயிட்டிங் ஃபார் த டே ஸோ இதுக்கப்புறம் வந்து யாராருக்கு முதல்ல வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க இல்லையா அது மாதிரி யாராருக்கு எவ்வளோ ப்ரிஃபரன்ஸு அப்படிங்கிறதையும் அவங்க அதில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கொடுத்து வச்சுருந்தாங்களாம் இதுக்கு அரசாணை வெளியீடு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு பணியமுர்த்துக்கான நான் எந்த வெப்சைட்டில் நான் கொடுக்குறோம் அது பாடவாரியாக எவ்வளோ அவங்க வந்து அனுமதிக்கப்பட்ட பணியிடங்களின் எண்ணிக்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த அனுமதிக்கப்பட்ட பணியிடங்களின் எண்ணிக்கைன்னா இதுக்கு வந்து ஒரு தனியாகவே ஒரு வீடியோ போடணும் ஏன்னால் சேங்ஷன்டு போஸ்ட்டுன்னு ஒன்று இருக்கும் அந்த போஸ்ட்டுக்கு தான் வந்து எப்போயுமே வேக்கண்ட்டாக இருக்கட்டும் இல்லை இது இல்லாமல் வந்து அண்ணாமலை மிகை பணியாளர்கள் வந்து சேர்ந்ததுக்காக இருக்கட்டும் இதெல்லாம் வந்து அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன் ஆக்சுவலாக இதில் அப்ளை பண்ணும்போது உங்களோட பி ஃபோட்டோ இப்போ பிஜி எம்ஃபில் பிஹெச்டி அதோடு சேர்த்து உங்களோட மதிப்பெண் சான்றிதழ் முதுகலையில் பெற்ற மதிப்பெண் சான்றிதழ் ஏன்னால் அதை பேசிஸ் வச்சு தான் உங்களுக்கு வந்து உங்களோடய மொத்த பேசிஸ் எவ்வளோ இருக்குது மார்க் ஷெடியூலில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து டைரக்டாக போட்டு விடுவாங்க இந்த விஷயத்தில் ஏற்கனவே நீங்கள் கெஸ்ட் ஸ்ட்ரக்சர்ஸ் தான் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களுக்கு இதில் ப்ரிஃபரன்ஸ் தருவோம் அப்படிங்கிறதையும் இதில் சொல்லியிருக்காங்க இப்போ கௌரவர்கள் பணியற்றப்பட்ட இந்த விண்ணப்பித்தாளர்கள் வந்து அவங்க அசல் சான்றிதழ் நீங்கள் என்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்தீங்கன்னா அது வந்து அசல் சான்றிதழில் வருமா அது என்ன மாதிரியான இருக்குங்கிறதையும் அதை வந்து டேரெக்டாக சொல்லிவிடுவாங்க அதே மாதிரி சார்ந்த கீழ்கண்ட குழு பரிசு பரிசீலித்தால் அவங்கள பணியமர்த்தப்பட வேண்டும் அப்படிங்கிறதையும் இவங்க சொல்லியிருக்காங்க பணியின் மூத்த ஆசிரியர் முதல்வர் அப்புறம் சார்ந்த மண்டல கல்விக்கணியினை கல்லூரி கல்வி இணை கூட சார்ந்த மண்டல முதல்வர்கள் இது மாதிரி உறுப்பினர்கள் இருக்கிறவங்க அது மாதிரி நீங்கள் வசித்துள்ள இடத்துல இருபதுலேருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டருக்குள்ள வசிக்கும் அவர்களுக்கு கௌரவ இடங்கள் இருந்தால் அவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் தருவோம் அப்படிங்கிறதையும் அதில் சொல்லி வச்சுருந்தாங்க இந்த டிஸ்ட்ரிக்ட் வைஸ் காலேஜஸை சூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைரெக்டாக வந்து அதில் ஒரு ஆப்ஷனே வச்சுருக்காங்களாம் ஸோ டிஸ்ட்ரிக்ட்ங்கிறது இப்போ திருவாரூரோ இல்லை தஞ்சாவூரோ ஏதாவது ஒரு ரீஜனில் நீங்கள் இப்போ பார்க்குறீங்கன்னா அந்த சாய்ஸ் ஆஃப் டிஸ்ட்ரிக்ஸை நீங்கள் க்ளிக் பண்ணலாம் அதை க்ளிக் பண்ணதுக்கப்புறம் டேரெக்டாக கேட்டகரி வைஸில் ஆல் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா டேரெக்டாக நீங்கள் அதில் ஷோன்னு கொடுத்திங்கன்னா உங்களுக்கு இருக்கிற மீதி இருக்கிற எத்தனை காலேஜஸ் இருக்குங்கிறத ஷோ பண்ணும் இதில் ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸ்டோட டீட்டெயில்ஸ் இருக்கும் டேரக்டாக பார்த்தீங்கன்னா அலகாபா யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும் இப்போ நீங்கள் எந்தெந்த யூனிவர்சிட்டியில் அதில் ஸ்டேட் யூனிவர்சிட்டியை கிளிக் பண்ணுறீங்களோ அதில் வந்து டீடைல்ஸ் ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க மொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த யூனிவர்சிட்டிஸ் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி பாரதியார் யூனிவர்சிட்டி பாரதிதாசன் யூனிவர்சிட்டி மணன்மணியம் சுந்தர யூனிவர்சிட்டி திருநெல்வேலி மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டி வேலூர் யூனிவர்சிட்டி திருவள்ளுவர் யூனிவர்சிட்டி வெள்ளூர் இது மாதிரியான ரீஜியன் வைஸில் ஒவ்வொரு ஸ்டேட் யூனிவர்சிட்டியோட கொடுத்துருப்பாங்க டிஸ்ட்ரிக் வைஸில் நீங்கள் கிளிக் பண்ணும்போது டிஸ்ட்ரிக் இப்போ டிஸ்ட்ரிக் கிளிக் பண்ணுறோன்னா வரிசை